வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ் இலக்கணத்துல மிக மிக முக்கியமான பகுபத உறுப்பிலக்கணம் தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சொல்லுக்கு வழங்கப்படுகின்ற வேற ஒரு பெயர் தான் பதம் என்பது. பகுத்தல் என்றால் பிரித்தல் என்று பொருள். அப்போ பகுபதம் என்பது பகுத்தல் என்றால் பிரித்தல், பதம் என்றால் சொல். அப்போ சொல்லை பிரித்தல் என்பது பகுபதம் ஆகும். இலக்கண வகையில் அமைந்த சொற்களான பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் ஆகிய நான்கினுள் பிரித்து பொருள் தரக்கூடிய பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் நம்ம என்னன்னு சொல்றோம்னா பகுபதங்கள் அப்படின்னு சொல்றோம். இதுல இடைச்சொற்கள் உரிச்சொற்களும் பகாபதத்துக்கு உரியவை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவை பிரித்து பொருள் தராதவை. இந்த பிரித்து பொருள் தரக்கூடிய பகுபதங்களான பெயர்ச்சொல் மற்றும் வினைச்சொற்கள்ல பெயர் பகுபதங்களை காட்டிலும் வினை பகுபத சொற்களே அதிகம் வழக்கில் உள்ளன. இப்படி நாம பிரிக்கக்கூடிய பகுபதங்கள்ல 6 உறுப்புகள் பகுபத உறுப்புகளா இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் என 6 பகுபத உறுப்புகள் இருக்கிறது. பெரும்பாலும் ஒரு சொல்ல இருக்கிற 3 முக்கியமான உறுப்புகள் எதுன்னு பார்த்தோம்னா பகுதி, விகுதி, இடைநிலை. இது 3 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவை பொருள் தரக்கூடிய பகுபத உறுப்புகள். இப்ப இந்த 6 பகுபத உறுப்புகளையும் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதல்ல பகுதி. பகுதி என்பது ஒரு சொல்லின் முதலில் வருவது பகுதி. அதனால நம்ம இதை என்னன்னு சொல்லலாம், முதல்நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதி விகுதி பெறாத ஏவல் வினையா இருக்கும். அதாவது ஒருத்தவங்களை ஒரு செயலை செய்ய சொல்ற மாதிரி இருக்கும். இப்ப வா, போ, பாடு அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களை ஒரு செயலை செய்ய சொல்ற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தா அது பகுதி. அதான் விகுதி பெறாத ஏவல் வினையாக இருப்பது பகுதி. இப்ப எடுத்துக்காட்டா பாடினான். இப்ப இதுல பாடு என்பது பகுதியை குறிக்குது. பாடு என்பது ஒருத்தவங்களை பாட சொல்லி நம்ம சொல்ற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதாவது ஏவலா இருக்குது. அப்போ இது பகுதி. இதே பெயர் சொல்லா இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. அறிஞர்ன்றத அரி கூட்டல் இஞ்சு கூட்டல் அர் அப்படின்னு பிரிக்கிறோம். இதில் அரி, அரி என்பதும் ஒருத்தவங்களை அறிந்து கொள் அப்படின்னு நம்ம ஏவல் செய்யற மாதிரி தான் இருக்குது. அப்போ இது பகுதி. அடுத்து விகுதி. பகுதி ஒரு சொல்லோட முதல்னா கடைசியா இருக்கிறது விகுதி. இது பாத்தீங்கன்னா ஒரு சொல்லோட திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டா கொடுத்தான். இதை எப்படி பிரிக்கலாம்னா கொடு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். இதுல இந்த கடைசியில வர ஆண் என்பது ஆண்பாலை குறிக்கிறது. திணை பாத்தீங்கன்னா உயர்திணையை குறிக்குது இல்லைங்களா? உயர்திணை ஆண்பாலை ஒருமையை குறிக்கிறது. இப்ப நடந்தது, இதுல பாத்தீங்கன்னா நட கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ கூட்டல் து அப்படின்னு பிரிக்கிறோம். து என்பது விகுதி. இது மட்டும் இல்லாம வியங்கோள், தொழிற்பெயர், பெயரெச்சம், வினையெச்சம் போன்ற பல்வேறு இலக்கண பொருண்மைகளை உணர்த்தவும் விகுதி பயன்படுகிறது. இப்ப எடுத்துக்காட்டா எழுதுக அப்படின்றதுல எழுது கூட்டல் க, க என்பது வியங்கோலை குறிக்கிற விகுதியா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா செய்தல், இதை நம்ம செய் கூட்டல் தல் அப்படின்னு பிரிக்கலாம். இதுல தல் என்பது தொழிற்பெயரை குறிக்கிற விகுதியா இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா உரைத்த. உரைத்த என்பது நம்ம பெயரெச்சத்தை குறிக்கிறது. இதுல இந்த அ என்பது பெயரெச்ச விகுதி ஆகும். அடுத்து படித்து, இது வந்து வினையெச்சம். இதுல உ என்பது வினையெச்ச விகுதி. அடுத்து நம்ம பார்க்க போறது இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் தோன்றும் உறுப்பு இடைநிலை என்று பெயர். வினை பகுபதத்தில் வருகின்ற இடைநிலை வந்து நம்ம ரெண்டு வகையா பிரிக்கிறோம். ஒன்னு கால இடைநிலை, இன்னொன்னு எதிர்மறை இடைநிலை. அடுத்து பெயர் பகுபதத்துல வர்ற இடைநிலையை நம்ம என்னன்னு சொல்றோம்? பெயர் இடைநிலைன்னு சொல்றோம். இந்த இடைநிலையில நம்ம முதல்ல பார்க்க போறது கால இடைநிலை. காலம் என்பது உங்களுக்கு தெரியும், நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்கள் உண்டு. இவ்வாறு முக்காலங்களையும் உணர்த்தக்கூடிய ஒரு இடைநிலையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? கால இடைநிலை அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா செய்தான். இதுல பாத்தீங்கன்னா செய் கூட்டல் இத்து கூட்டல் ஆண் சொல்றோம். இதுல இத்து என்பது இறந்த கால இடைநிலையை குறிக்கிறது. அதே போல செய்கிறான், இதுல கிரு அப்படின்னு நடுவுல வருது இல்லைங்களா, இது வந்து நிகழ்கால இடைநிலை ஆகும். அடுத்து பாத்தீங்கன்னா செய்வான், இதுல இந்த இவ் என்பது எதிர்காலத்தை உணர்த்தக்கூடிய இடைநிலையா இருக்குது. இப்ப பாருங்க, இந்த கட்டத்துல இருக்கு பாருங்க, இறந்த கால இடைநிலைகள் பாத்தீங்கன்னா இத்து, இட்டு, இற்று, இன் ஆகியவை வந்து இறந்த கால இடைநிலைகள். நிகழ்கால இடைநிலை பாத்தீங்கன்னா கிரு, கின்று, ஆனின்று. எதிர்கால இடைநிலைகள் பாத்தீங்கன்னா இப்பு, இவ்வு. எதிர்மறை இடைநிலைகள் பாத்தீங்கன்னா ஆ, அல், இல். இப்ப நம்ம கால இடைநிலைகள் பார்த்துட்டோம். அடுத்து எதிர்மறை இடைநிலை. எதிர்மறை சொற்கள்ல இடைநிலையா வருவதுதான் நம்ம எதிர்மறை இடைநிலை அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டா ஓடாது. இதுல பாத்தீங்கன்னா ஓடு கூட்டல் ஆ கூட்டல் தூ அப்படின்னு பிரிக்கிறோம். இதுல நடுவுல ஒரு ஆ என்பது எதிர்மறையை உணர்த்துகின்ற இடைநிலையா இருக்குது. இப்ப காணலன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல கான் கூட்டல் அல் கூட்டல் அன். இதுல நடுவுல வர்ற இந்த அல் வந்து எதிர்மறையை உணர்த்தக்கூடிய எதிர்மறை இடைநிலையா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா பேசான். இதுல பாத்தீங்கன்னா பேசு கூட்டல் ஆ கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நடுவுல வர்ற ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. அடுத்து எழுதிலன். இதுல பாத்தீங்கன்னா எழுது கூட்டல் இல் கூட்டல் அன். இதுல இல் என்பது எதிர்மறை இடைநிலையா இருக்குது. இடைநிலையில நம்ம அடுத்ததா பார்க்க போறது பெயர் இடைநிலை. இச்சி, இஞ்சி, இன்னு, இத்து, இவ்வு ஆகியவை பெயர் இடைநிலை உறுப்புகளா இருக்குது. இப்ப எடுத்துக்காட்டா தமிழச்சி. இதை எப்படி பிரிக்கலாம்னா தமிழ் கூட்டல் ஆ கூட்டல் இச்சு கூட்டல் இச்சு கூட்டல் ஈ. இதுல வந்து இச்சு என்பது பெயர் இடைநிலையா இருக்குது. இப்ப இளைஞர், இதுல இங் என்பது பெயர் இடைநிலையா இருக்குது. ஒருத்தி, இதுல வந்து இத்து என்பது பெயர் இடைநிலையா இருக்குது. அவ்வளவுதாங்க இடைநிலை. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சந்தி. இந்த சந்தி எங்க வரும்னு பார்த்தோம்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வருவதுதான் பெரும்பாலும் சந்தியா இருக்கும். உணர்ச்சியின் போது ஏற்படுகின்ற விகாரங்களான தோன்றல், திரிதல், கெடுதல் ஆகியவற்றில் தோன்றல்ல வர்றதை மட்டும் நம்ம சந்தின்னு சொல்றோம். திரிதல்லையும் கெடுதல்லையும் வர்றதை வந்து விகாரம் அப்படின்னு சொல்றோம். பெரும்பாலும் இத்து, இப்பு, இக்கு ஆகிய எழுத்துக்கள் தான் சந்திகளா வரும். உடம்படும் மெய்களான ஈ, இவ்வு ஆகியவையும் சந்திகளா வருவது உண்டு. இப்ப எடுத்துக்காட்டா அசைத்தான். இதுல பாத்தீங்கன்னா அசை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். இதுல நடுவுல வர்றது இந்த இத்து ஆண் அப்படின்றது வந்து இத்து வந்து இடைநிலை. அதுக்கு முன்னால இருக்கிற இத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்தி. இப்ப காப்பார், இதுல பார்த்தீங்கன்னா இந்த பார் அப்படின்றது வந்து காலத்தை குறிக்கின்ற இடைநிலை இப்பு, அடுத்து கடைசியில வரது விகுதி. ஆனா இந்த பார் வந்து காவோட சேரும்போது இப்பு வந்து எக்ஸ்ட்ரா வருது இல்லையா, தோன்றுது. அப்போ அதை நம்ம நான் சொல்றோம் சந்தி அப்படின்னு சொல்றோம். இப்ப படிக்கிறார், இதுல பாத்தீங்கன்னா படி கூட்டல் இக்கு கூட்டல் கிரு கூட்டல் ஆர். கிரு என்பது இடைநிலை, நிகழ்காலத்தை உணர்த்துகிற இடைநிலை. ஆர் என்பது விகுதி. அப்போ இந்த கிரார் அப்படின்றத படி கூட சேர்க்கும் போது ஒரு எழுத்து எக்ஸ்ட்ரா வருது, அது வந்து இக்கு. அந்த இக்கை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், சந்தி அப்படின்னு சொல்றோம். இப்ப வணங்கிய, இதுல பாத்தீங்கன்னா வணங்கு கூட்டல் ஈ கூட்டல் ஈ கூட்டல் அ அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். ஈ வந்து சந்தி. பகுபத உறுப்பிலக்கணங்கள் மொத்தம் 6 தான் நம்ம இது வரைக்கும் சொல்லி இருக்கிறோம். ஆனா ஏழாவதா ஒண்ணு இருக்குது, அது வந்து எழுத்து பேரு. இப்ப எடுத்துக்காட்டா பாடுதி, இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா பாடு கூட்டல் இத்து கூட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கலாம். இதுல பாடு என்பது பகுதி, ஈ என்பது விகுதி, இத்து என்பது இடைநிலை கிடையாது. இங்க வந்து இது எழுத்து பேரு. இப்ப சந்தி வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப சந்தி என்பது என்ன? பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல தோன்றல் விகாரத்தால் தோன்றுகின்ற ஒரு எழுத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், சந்தி அப்படின்னு சொல்றோம். அடுத்து சாரியை. சாரியை பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். இப்ப பார்த்தனன், அதுல பாத்தீங்கன்னா பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். இப்ப இத்து வந்து உங்களுக்கு தெரியும், இது வந்து காலத்தை உணர்த்துகிற ஒரு இடைநிலை. இந்த அன் ஒண்ணு வந்திருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து சாரியை. சந்தி வர வேண்டிய இடத்தில் உயிர்மெய் எழுத்து வந்தால் அதனை சாரியை என்று குறிப்பிடல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தருகுவேன், இதுல பாத்தீங்கன்னா தா அல்லது தரு, கு இவ் கூட்டல் ஏன் அப்படின்னு முறிக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா கு என்பது பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வந்திருக்குது. ஆனா இது என்ன கிடையாது, இப்போ சந்தி கிடையாது. சந்தி என்பது ஒற்றெழுத்தா தான் வரும். இப்போ ஒற்றெழுத்து வர வேண்டிய இடத்துல உயிர்மெய் எழுத்தான கூ வந்ததால இதை நம்ம என்னன்னு சொல்றோம், சாரியை அப்படின்னு. இந்த இடத்துல சாரியை தான் அது. சாரியைக்கு பெரும்பாலும் பொருள் இருக்காது. இப்போ அன் என்பது விகுதியாக வரும்போது அன் என்பதே சாரியாக வரும். அடுத்து ஆண், ஆள், ஆர் ஆகிய விகுதிகள் வரும்போது அன் என்பது சாரியா வராது. அடுத்து விகாரம். பகுதி, விகுதி, இடைநிலை ஆகியவை புணரும் போது அவற்றின் வடிவத்தில் ஏற்படும் மாற்றத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், விகாரம் அப்படின்னு சொல்றோம். ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக திரிந்தும் கெட்டும் நெடில் குறிலாகவும் மாற்றம் பெறும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், விகாரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா நின்றான், இதுல பாத்தீங்கன்னா நில், இல்லு வந்து இன்னா மாறி இருக்கு, இற்று கூட்டல் ஆண். இதுல பாத்தீங்கன்னா நில்ல இருக்கிற இல்லு தான் என்னவா மாறி இருக்கு, இன்னா மாறி இருக்கு. இப்போ இதை நம்ம என்னன்னு சொல்றோம், விகாரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா கண்டான், இதுல கான் என்பதுதான் சரியான ஒரு வந்திருக்க வேண்டியது. ஆனா அது திரிந்து கண் அப்படின்னு மாறி இருக்கு இல்லையா, அப்போ அதை நம்ம என்னன்னு சொல்றோம், விகாரம் அப்படின்னு சொல்றோம்.
அடுத்து எழுதினோர். இதுல பார்த்தீங்கன்னா எழுது கூட்டல் இன் கூட்டல் ஓர். ஆறுன்றது தான் ஓரா மாறி இருக்கு. நமக்கு வந்து வினைமுற்று விகுதியில வந்து ஓர் என்பது கிடையாது, ஆர் என்பது தான். அப்போ ஆர் என்பது ஓர் என்று மாறி இருக்குது, கெட்டு இருக்கிறது. இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? விகாரம் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, இந்த டேபிளை நல்லா குறிச்சு வச்சுங்க, கிளீனா படிச்சுக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேபிள். இறந்த கால இடைநிலை இத்து, இட்டு, இற்று, இன்னு. நிகழ்கால இடைநிலை கிரு, கின்று, ஆனின்று. எதிர்கால இடைநிலை இப்பு, இவ்வு. எதிர்மறை இடைநிலை ஆ, அல், இல். அடுத்து வினைமுற்று விகுதிகள் தன்மை ஒருமை, தன்மை பன்மை, முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மை, படர்க்கை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இதுக்கெல்லாம் எது எது வினைமுற்று விகுதியா வருது அப்படின்றத நம்ம படிச்சுக்கணும். அடுத்து வியங்கோள் வினைமுற்று விகுதி வந்து க, இய, இயர். தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள் வந்து அ, உம். தெரிநிலை வினையெச்ச விகுதிகள் வந்து உ, இ. இதெல்லாம் நம்ம கிளீனா மனப்பாடமா வச்சுக்கணும். இவ்வளோதாங்க இந்த வீடியோ. பகுபத உறுப்பிலக்கணம் தமிழ் இலக்கணத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆசிரியர் தகுதி தேர்வில் கண்டிப்பாக கேட்பாங்க. கிளீனா ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனா ரொம்ப எளிமையான ஒரு பகுதினா தமிழ் இலக்கணத்துல பகுபத உறுப்பிலக்கணம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.